Hi friends, Assalamu alaikum. Welcome to Madurai Muslims Cooking Style. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து Cooking வீடியோ இல்லைங்க. நிறைய பேர் வந்து இந்த writing Job writing Jobனு எங்கே பார்த்தாலும் வந்து ஷேர் சேட்டில் இந்த மாதிரி யூடியூப்பில் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அது என்ன மாதிரியே நிறையா ஹவுஸ் ஒய்ஃபும் நினச்சிருப்பீங்க. இந்த writing Job வந்து ரியலாக ஃபேக்கான்னு தெரியலையே, சேரலாமா, நமக்கு வந்து அவங்க அமௌண்ட் போட்டு விடுவாங்களா இல்லை ஏமாற்றுவாங்களா என்னன்னு தெரியலைன்னு நிறைய பேர் யோசிச்சுட்ருப்பீங்க. சேர்ந்தாலும் நல்லது தானே, சைடு பிஸ்னஸாக நமக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்னு திங்க் பண்ணியிருப்பீங்க.
இப்போ அது பற்றின டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். டீட்டெயிலாக நான் வந்து ஷேர் சாட்டில் எடுத்த மொபைல் நம்பருக்கு மெசேஜ் பண்ணேன். இந்த Work from home job பற்றி டீட்டெயில்ஸ் கேட்டேன். அவங்களும் லிஸ்ட் ஆஃப் ஜாப்னு போட்டு இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணாங்க. நான் டீட்டெயில்ஸ் கேட்டவங்க நேம் வந்து மஞ்சு. அவங்க வந்து அவங்க நேம் வந்து சேவ் பண்ணிக்க சொன்னாங்க. நான் writing Jobனு போட்டு சேவ் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி நிறைய லிஸ்ட்டில் பார்த்ததுக்கு எனக்கு வந்து ப்ராடக்ட் ஃபில்லிங் ஜாப் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக தெரிஞ்சுது. ப்ராடக்ட் ஃபில்லிங் பற்றி டீட்டெயில் கேட்டதுக்கு 4 டேஸில் 50 ஷீட்ஸ் ரைட் பண்ணணும். சேலரி வந்து 14,000, ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து 2800 நீங்கள் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்ப சொன்னாங்க. நானும் என்னோட ஹஸ்பண்ட் மொபைல்ல இருந்து 2800 பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அந்த மஞ்சு மேமுக்கு சென்ட் பண்ணிட்டேன்.
அவங்க என்னோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டாங்க. அந்த மஞ்சு மேம்னு இருந்தாங்களா, அவங்க என்னோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டாங்க. நானும் என்னோட டீட்டெயில்ஸ், நேம், அட்ரஸ், அப்புறமா ஜிபே நம்பர், ஃபோன் நம்பர் எல்லாமே வந்து அனுப்புனேன். என்ன ஜாபில் சேர்ந்துருக்கீங்களோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டாங்க. எல்லாமே வந்து நான் அனுப்புனேன். அதை சென்ட் பண்ணிவிட்டு அப்புறமா பார்த்தா நான் அவங்களுக்கு டியூஸ்டேவும் என்னமோ மெசேஜ் பண்ணியிருப்பேன். எனக்கு வந்து ஃப்ரைடேவும் கொரியர் வந்துருச்சு. அப்புறம் ஒரு அக்ரிமெண்ட் ஃபில் பண்ண சொல்லி ஒரு PDF send பண்ணாங்க. நானும் அந்த அக்ரிமெண்ட்டு ஃபில் பண்ணிவிட்டு அவங்களுக்கு சென்ட் பண்ணிட்டேன். அதில் வந்து நீங்கள் சைன்னு, நீங்கள் இந்த ஜாப் ப்ராடக்ட் ஃபில்லிங்கில் சேர்ந்துருக்கீங்க, அந்த இந்த இந்த பென் தான் யூஸ் பண்ணணும், ப்ளூ பென் யூஸ் பண்ணணும், ஜெல் பென் யூஸ் பண்ணக்கூடாது, ரீஃபில் பென் தான் யூஸ் பண்ணணும், அந்த மாதிரி அவங்க சொல்கிற டைமுக்குள்ளே நீங்கள் எழுதி அனுப்பணும், அது எல்லாமே இருந்துச்சு. அதெல்லாம் ஓகே பண்ணி சைன் பண்ணி அவங்களுக்கு PDF வந்து அனுப்பிட்டேன். அதுக்கப்புறமா வந்து எனக்கு மண்டே இது உங்களுக்கு வந்து மண்டே ப்ராடக்ட் ஃபில்லிங்கோட பேப்பர்ஸ் எல்லாம் வரும்னு சொன்னாங்க. எனக்கு மண்டே வரலை, ஃப்ரைடேயே 2 நாளுக்கு முன்னாடியே வந்துருச்சு. நானும் வந்து எனக்கு வந்துருச்சு மேம் பேப்பர்ஸ் அப்படின்னு சொன்னேன்.
கொரியர் வந்ததும் சொல்ல சொன்னாங்க. நாங்கள் எழுதி அனுப்பி 2 நாளில் வந்து உங்களுக்கு அமௌண்ட் கிரெடிட் ஆயிரும்னு சொல்லியிருந்தாங்க. எங்கள் கைக்கு வந்து கொரியர் வந்து நீங்கள் எழுதி அனுப்பின பிறகு எங்கள் கைக்கு கொரியர் வந்ததும் 2 நாளில் உங்களுக்கு அமௌண்ட் ஏறிடும்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து எழுதுறதுக்காக பேப்பர்ஸ் வந்ததும் நான் மெசேஜ் பண்ணி சொன்னதுக்கு ஓகே ஆல் the best, நல்லா எழுதுங்க, உங்களுக்கு வந்து சந்தியா மேம்னு ஒருத்தவங்க கைட் பண்ணுவாங்க சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா எனக்கு கார்த்திகான்னு ஒரு நேம்லேருந்து எனக்கு மெசேஜ் வந்துருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி 4 டேஸில் எழுதி இது கம்ப்ளீட் பண்ணணும் அந்த மாதிரி சொன்னாங்க. எனக்கு பார்த்தா சண்டே ஒரு ரிலேட்டிவ்ஸ் மேரேஜ் அர்ஜென்ட்டாக நான் போக வேண்டிய சுச்சுவேஷன். நான் கேட்டேன், நான் வந்து மண்டேலேருந்து எழுத ஸ்டார்ட் பண்ணலாமா சொல்லி சொன்னதுக்கு, இல்லை இப்போ ஃப்ரைடே ஈவினிங் உங்களுக்கு வந்திருக்கு, ஃப்ரைடே ஈவினிங்லேருந்து உங்களுக்கு டைம்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து ஃப்ரைடே ஈவினிங் கொரியர் வந்துச்சு. அவங்க வந்து கார்த்திகா மேம் சொன்னாங்க, டியூஸ்டே ஈவினிங் வரைக்கும் தான் உங்களுக்கு டைமு, அதனால நீங்கள் அதுக்குள்ளே எனக்கு வந்து எழுதி கொரியர் போட்டுட்டு அந்த கொரியர் ஸ்லிப் வந்து எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு நான் மெசேஜ் சென்ட் பண்ணல, அவங்க வந்து எனக்கு மஞ்சு மேம் வந்து ஒரு ரிவ்யூ வீடியோ வந்து எனக்கு சென்ட் பண்ணுங்க, இந்த மாதிரி இது ட்ரஸ்டபிள் ஜாப் தான், நீங்கள் வந்து யார் வேணால் இதை வந்து பே பண்ணி ஜாயின் பண்ணலாம், அந்த மாதிரி எல்லாம் ஒரு வீடியோவாக எனக்கு பேசி நீங்கள் வந்து சென்ட் பண்ணுங்கள் அந்த கொரியரோட அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து அவங்க நம்பர் சேவ் பண்ணதுலேருந்து எனக்கு அந்த மாதிரி நிறைய பேர் என்ன மாதிரி சேர்ந்துருந்தாங்கல்ல, அவங்கெல்லாம் வீடியோஸ் அனுப்பியிருந்தாங்க, அதுவும் அவங்க ஸ்டேட்டஸ் வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி எனக்கும் அனுப்ப சொன்னாங்க. அனுப்புனா அந்த மாதிரி ட்ரஸ்டபிள் வீடியோ அந்த மாதிரி எல்லாம் பேசி அவங்களே என்னென்ன பேசணும்னு சொல்லி தராங்க. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் பேசி நான் ஷேர் சாட்டில் பார்த்து ஜாயின் பண்ணேன், இது வந்து அமௌண்ட் இவ்வளோ பே பண்ண சொன்னாங்க, நான் சேர்ந்தேன், இது அமௌண்ட் பே பண்ணி 2 நாளில் எனக்கு கொரியர் வந்துருச்சு, இது யார் வேணால் சேரலாம், ட்ரஸ்டபிள் ஜாப் தான் அப்படின்னு பேசி எனக்கு ஒரு வீடியோ சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், நாங்கள் Muslims அந்த மாதிரி ஃபேஸ் காட்டி நாங்கள் வீடியோ சென்ட் பண்ண கூடாது, அதனால நான் சும்மா வந்து வந்துருச்சு வேணா நான் பேப்பர்ஸ் வச்சு சொல்கிறேன்னு சொன்னதுக்கு இல்லை இல்லை வீடியோ கம்பல்சரி சொல்லிட்டாங்க. நான் அது வந்து எனக்கு வீடியோ அனுப்ப இஷ்டம் இல்லாதனால நான் அவங்களுக்கு அதுக்கு மேலே எதுவும் ரிப்ளை பண்ணாமல் கார்த்திகா மேம் கைட் பண்ண எனக்கு ஸ்டார்ட் பண்ணாங்கல்ல, அவங்க தான் எனக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி பாக்ஸ்குள்ளே டச்சு, பாக்ஸ்க்கு வெளியே வரக்கூடாது, பாக்ஸ்குள்ளே தான் எழுதணும், பாக்ஸில் டச் ஆகக்கூடாதுன்னு. நானும் அவங்க சொல்கிற மாதிரி தான் எல்லாமே எழுதினேன். 50 பேஜஸ் சொல்கிறாங்க, ஃப்ரண்ட் அண்ட் பேக் சேர்த்து 100 பேஜஸ். இப்போ ஒரு பேஜில் ஒரு சைடு 2 சைட்ஸ் இருக்கும்ல ஒரு பேஜ் பேப்பரில், அதில் ஒரு சைடு எழுதவே ஹாஃப் அன் ஹவர் ஆகும். 2 சைடு அதாவது ஒன் பேப்பர் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண 1.25 மணி நேரம் எப்படியும் ஆகுது. அந்த கவனமாக மிஸ்டேக்ஸ் இல்லாமல் மெதுவாக பொறுமையாக தானே எழுதணும். அந்த மாதிரி எழுதுறதுக்கே 1.25 மணி நேரம் எப்படியும் ஆயிடுது. அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு மிட் நைட் 1 மணி வரைக்கெல்லாம் வந்து 1 மணி 2 மணி வரைக்கெல்லாம் உட்காந்து எழுதி அந்த கார்த்திகா மேம் டியூஸ்டே வரைக்கும் எனக்கு டைம் சொல்லியிருந்தாங்க. எங்கள் டியூஸ்டே இப்போ ஈவினிங்க்கு மேலே இந்த அக்செப்ட் பண்ண மாட்டாங்களோ என்னமோ சொல்லி நான் மண்டே நைட்குள்ளேயே முடிக்கணும்னு சொல்லி டியூஸ்டே மார்னிங்கெல்லாம் நம்ம எப்படியாவது கொரியர் போட்டுறணும்னு சொல்லி நான் கஷ்டப்பட்டு உட்காந்து எழுதினேன். கை ஒரு 3 பேப்பர் எழுதுறதுக்குள்ளேயும் கை வந்து ஷோல்டர்லேருந்து பெயின் ஆரம்பிச்சிருது.
அவ்வளோ கஷ்டப்பட்டு எழுதி 3 நாளில், அவங்க வந்து 4 நாள் டைம் கொடுத்துருந்தாங்க. நான் 3 நாளில் நான் வந்து இந்த 50 பேப்பர்ஸும், அதாவது 100 சைடு எல்லாமே எழுதி நான் வந்து டியூஸ்டே மார்னிங் வந்து சொன்னேன், இந்த மாதிரி எழுதி முடிச்சிட்டேன்னு சொன்னதுக்கு அவங்க ஒரு அட்ரஸ் கொடுத்தாங்க. அந்த அட்ரஸ்க்கு கொரியர் பண்ணிவிட்டு கொரியர் ஸ்லிப் வந்து எனக்கு சென்ட் பண்ணுங்க. அதுவும் வந்து அவங்க சென்ட் பண்ண சொன்னது வந்து எஸ்டி கொரியர் இல்லைன்னா ஃப்ரெஞ்ச் கொரியர், இந்த 2 கொரியரில் மட்டும்தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. அதே போல் நான் வந்து டியூஸ்டே மார்னிங் எல்லாம் எல்லா ப்ராசஸும் முடிச்சுட்டு அவங்களுக்கு வந்து ஸ்லிப்பும் வந்து வாட்ஸ்அப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து எப்போ பேமெண்ட் வரும்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, அவங்க கரெக்ஷன் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு பேமெண்ட் வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுவாங்கன்னு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சொன்னாங்க. சரின்னு நானும் வெயிட் பண்ணேன். பார்த்தா ஒரு 5 நாளுக்கு அப்புறம் சந்தியா மேம்னு சொல்லி ஒரு நம்பர் கொடுத்தாங்கல்ல, அந்த நம்பர்ல இருந்து எனக்கு 400 ஸ்க்ரீன்ஷாட் வந்துருச்சு. அப்புறமா நான் வந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து கார்த்திகா மேமுக்கு சென்ட் பண்ணி, என்ன மேம் ஜஸ்ட் 400 தான் அனுப்பியிருக்காங்க சொல்லி சொன்னதுக்கு, இல்லை 20 தான் கரெக்டுன்னு அனுப்பியிருக்காங்க உங்களுக்கு, 20க்கு ஒரு ஒன்றுக்கு வந்து 20 மார்க்னா 20 × 20 400 தான் அப்படின்னு சொல்லி மழுப்புறாங்க. இப்படி என்ன மாதிரி எத்தனை ஏழை மக்கள் வந்து உங்ககிட்ட வந்து ஏமாந்துருப்பாங்க. நீங்கள் வந்து நான் கட்டின 2800 ஆவது எனக்கு ரீஃபண்ட் பண்ணுங்க, இல்லைன்னா நீங்கள் அனுப்பின பேப்பர்ஸ்க்கு கொரியருக்கு எவ்வளோ சார்ஜ் ஆகிருக்கோ அதாவது எடுத்துட்டு எனக்கு பேலன்ஸ் பே பண்ணுங்க அப்படின்னு எவ்வளோ வந்து எனக்கு கைடு பண்ணவங்களுக்கு, அப்புறமா நான் மஞ்சுன்னு ஒருத்தவங்களுக்கு ஸ்டார்டிங்கில் மெசேஜ் பண்ணல, அவங்களுக்கு சந்தியான்னு ஒரு நம்பர்ல இருந்து எனக்கு ஜிபே ஸ்க்ரீன்ஷாட் வந்துச்சுல, அந்த நம்பருக்கு எல்லாமே நான் வந்து மெசேஜ் பண்ணேன். பட் ரிப்ளை வந்து இல்லை, இது நீங்கள் மிஸ்டேக்ஸ் விட்டனால தான் இந்த மாதிரி அமௌண்ட் கம்மியாக இருக்குது, நிறைய பேருக்கு நாங்கள் ஃபுல் அமௌண்ட் தந்திருக்கோம் அது இதுன்னு சொன்னாங்க. நான் என்ன மிஸ்டேக் விட்டுருக்கேனாவது சொல்லுங்க, நான் மிஸ்டேக் அனுப்பின பேப்பர்ஸ் வந்து எனக்கு சென்ட் பண்ணி எனக்கு இது மிஸ்டேக்ஸ்னு சொல்லுங்க சொன்னதுக்கு ப்ராப்பராக ஒரு ஆன்சரும் எனக்கு வரல. அதனால இவ்வளோ நான் வந்து டீட்டெயிலாக லென்த்தாக எதுக்கு இந்த வீடியோ புரியுற மாதிரி போட்டிருக்கேன்னா, என்ன மாதிரி நிறைய நிறைய ஏழை மக்கள் இந்த மாதிரி Work from home ஜாப்ல சேர்ந்து நம்பி பணத்தை கட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டி ஏமாறுறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு அவேர்னஸாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி புரியுற மாதிரி லென்த்தாக வீடியோ நான் வந்து எடுத்து போட்டிருக்கேன். இந்த மஞ்சு மேம் வந்து ஃபர்ஸ்ட் எனக்கு ரிவ்யூ வீடியோ அனுப்ப சொன்னாங்கல்ல, அதே மாதிரி நிறைய பேரும் அவங்களுக்கு ரிவ்யூ வீடியோ அனுப்பியிருந்தாங்க. அதில் வந்து மேக்சிமம் வந்து குடிசை வீடு, ஓட்டு வீடு, வில்லேஜ் சைடு இருக்கிறவங்க ரொம்ப ஏழை மக்கள் தான் இந்த மாதிரி எங்களுக்கு பேப்பர்ஸ் வந்திருக்கு, நான் எழுத ஸ்டார்ட் பண்ண போறேன், ஸ்டார்ட் பண்ண போறேன்னு வச்சிருந்தாங்க. எனக்கே இப்படி வயித்தெரிச்சலா இருக்கே, அந்த மாதிரி ஏழை மக்கள் எல்லாம் பாவம் 2800 ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு ஃபீஸ் கலெக்ட் பண்றாங்க.
நாவல் ரைட்டிங்னா ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு, இந்த மாதிரி ப்ராடக்ட் ரைட்டிங்னா ஒரு ஃபீஸு, நம்பர் ரைட்டிங்னா ஒரு ஃபீஸு அப்படின்னு இந்த மாதிரி நம்பி மோசம், தயவு செஞ்சு என்ன மாதிரி நம்பி மோசம் போகாதீங்க. எனக்கு என்னடான்னா நிறைய ஏழை மக்கள் தான் இதை நம்பி ஏமாறுறாங்க. அதனால இது வந்து இந்த வீடியோ வந்து கொஞ்சம் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிமேலும் இந்த மாதிரி பணம் கட்டி சேர்ற எந்த ஜாப்லையும் சேராதீங்க தயவு செஞ்சு. இந்த மாதிரி ஜாப்ஸ் நடத்துகிறவங்களுக்கு என்ன பெனிஃபிட்னா, அவங்க சொல்கிற டைமுக்குள்ளே நமக்கு கண்டிப்பாக எழுத முடியாது. நான் எடுத்தது ப்ராடக்ட் ஃபில்லிங் ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் எனக்கு தெரிஞ்சுது, பார்க்க தான் ஈஸியாக இருந்துச்சு. ஆனால் எழுதும்போது ரொம்ப கஷ்டம். இன்னும் நாவல் writing அப்புறமா நம்பர் writing எல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்பர்லாம் ஒரு நம்பர் தப்பாக இருந்துச்சுனாலும் அவங்க வந்து வேணும்னே மைனஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி 2800 2800ன்னு நம்ம ஒவ்வொரு ஜாப்க்கும் ஒவ்வொரு மாதிரி அமௌண்ட்டு கூடவும் செய்யுது. இந்த மாதிரி நம்ம கட்டுறது தான் அவங்களுக்கு வந்து பெனிஃபிட்டு. கட்டி நம்ம எழுத முடியாமல் போகிறது இல்லைன்னு எப்படியாவது எழுதி அனுப்புனாலும் வேணும்னே மார்க் அது தப்பு இது தப்புன்னு மார்க் கம்மி பண்ணுறது, இப்படி ஏழைகள் வயிற்றுல அடித்து அவங்க வந்து அமௌண்ட் எல்லாம் பிடுங்குறாங்க. அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரி ஜாப் வந்து யாருமே சேராதீங்க. எனக்கு 4 நாள் வீட்டு வேலை எல்லாம் பார்க்காம உட்காந்து எழுதி கை வலிக்க உட்காந்து எழுதுனது தான் மிச்சம். ரிலேட்டிவ் மேரேஜ்க்கு கூட நிம்மதியாக போயிட்டு உட்காந்து வராமல் சீக்கிரமாக வந்து எழுத ஆரம்பித்தேன். அப்படி எழுதியும் நோ யூஸ். இந்த மாதிரி இப்படி யாரும் தயவு செஞ்சு ஏமாறாதீங்க. இந்த மாதிரி ஃப்ராடு கம்பெனிஸ் நடத்துகிற ஜாப்ல எல்லாம் சேர்ந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் கட்டி ஏமாறாதீங்க. Thanks for the வாட்சிங் video. Bye bye friends. Assalamu alaikum.